கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் வெப்ப அலை இந்த ஆண்டு அதிகமாகும் என்று கூறப்படுகிறது. இந்த வெப்ப அலையில் இருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிகள் என்னென்ன பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் வெப்ப அளவானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. மார்ச் பதிமூன்று முதல் அடுத்த நான்கு நாள்களுக்கு இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெயில் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிக வெப்பத்தின் காரணமாக தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் வெப்ப அலை வீசும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. வெயிலின் காரணமாக உடலில் இருந்து அதிக வியர்வை வெளியேறி உப்புச்சத்து பற்றாக்குறை மற்றும் நீர்ச்சத்து பற்றாக்குறையும் ஏற்படும்.
எக்ஸஸ் ஸ்வெட்டு, இதனால் டீஹைட்ரேஷன் ஏற்படும். ஸோ டீஹைட்ரேஷனாக நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நீர் வற்றி போகுதல். ஸோ நீர் வற்றி போக போக நமக்கு என்ன ஆகும்னா கன்ஃபியூஸ் ஸ்டேட் போகும். ஸோ டெசிஷன் மேக்கிங்கில் நிறைய இஷ்யூஸ் இருக்கும். ஸோ நிறைய நம்மளை வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுருக்கணும். ஸோ நல்லா டெய்லி ஒரு வாட்டர் பாட்டில் இல்லாமல் மேக்ஸிமம் வெளியே போகாதீங்க. ஒரு பத்து ரூபா வாட்டர் பாட்டில், இருபது ரூபா வாட்டர் பாட்டிலில் நீங்கள் வந்து உங்களை நீங்கள் கம்ஃபர்ட்டாக வச்சுக்க முடியும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஷேட் ஏரியாவில், அதாவது நிழல் ஏரியாவில் நீங்கள் வந்து உங்களை நீங்கள் வந்து இளைப்பாறிக் கொள்ளுங்க. ஏன்னா அதிக வெயிலில் வேலை செய்கிறவங்க நம்ம வந்து அதிகமாக இளைப்பாறுவது ரொம்ப அவசியம்.
அதிக தாகம், தலைவலி, உடல் சோர்வு, தசைப்பிடிப்பு, சிறுநீர் குறைந்த அளவு வெளியேறுவது, மயக்கம் உள்ளிட்டவை ஏற்பட வாய்ப்புள்ளது. உடலில் வெப்பம் அதிகமாகும் போது ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இதனால் நாள்தோறும் இரண்டு லிட்டர் முதல் மூன்று லிட்டர் தண்ணீர் குடித்து உடல் வெப்பமாகாமல் தற்காத்து கொள்ள வேண்டும். பால், தயிர், மோர் உள்ளிட்ட ஆகாரங்களை அடிக்கடி சேர்த்துக் கொள்வது உடல் சூட்டை தணிப்பதோடு மட்டுமல்லாமல் வயிற்றின் அமிலத்தன்மை அதிகமாகாமல் இருக்க உதவும்.
இந்த சன் இந்த சம்மர் டைமில் ரொம்ப கேர்ஃபுல்லாக மானிட்டர் பண்ணுற ஒரு விஷயம். அதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம நம்மளை நம்மளே பாதுகாப்பாக வச்சுக்கணும், ஹைட்ரேட்டாக வச்சுக்கணும். மோர், இளநீர், வாட்டர் மிலான் இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கிறது அவசியம். ரொம்ப இந்த பேன் ஃப்ரைட், டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் தவிர்த்துருங்க. நிறைய இந்த தயிர் சாதம், அப்புறம் நிறைய ஃப்ரூட் சாலட்ஸ், வெஜிடபிள் சாலட்ஸ் இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கோங்க. எதில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்க பழங்கள், காய்கறிகள் சாப்பிட்றது மூலிமா நம்மளோட ஹைட்ரேஷன் நல்லா மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் கண்காணிச்சிக்கணும். இந்த சம்மரை நம்ம வந்து ஹீட் ஸ்ட்ரோக் இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதே நேரத்தில் கேர்ஃபுல்லாகவும் இருங்க.
அதோடு இந்த சமயங்களில் சரும பிரச்சனை, படர்தாமரை உள்ளிட்டவையும் ஏற்பட வாய்ப்புள்ளது. வெயிலில் வேலை செய்பவர்கள் நீர்ச்சத்து மிகுந்த உணவுகளை அதிகமாக உட்கொள்ள வேண்டும். உடலில் நீர்வற்றி போகாத அளவுக்கு காத்துக்கொள்வது மிக மிக அவசியம்.
மேலும் எளிதில் செரிமானமாகும் உணவுப் பொருள்களை எடுத்துக்கொள்வது பலனை தரும். கோடைகாலம் தொடங்கிய நிலையில் வெப்ப அலையின் காரணமாக பாதிக்கப்பட்டு உயிர் சேதங்கள் ஏற்படா வகையில் உணவு வகைகளை தேர்ந்தெடுப்பதில் அனைவரும் கவனம் வைக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தி வருகின்றனர். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகுலுடன் செய்தியாளர் சுரேஷ்.